எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வகையான paruppupodi. அதாவது பாலக்கீரையை நல்லா நிழல் உணத்தலாக உணர்றதை வச்சு அதோட பருப்புகள்லாம் வறுத்து சேர்த்து ஒரு paruppupodi செய்ய போகிறோம். ரொம்ப அவசரமாக காலையில் ஆஃபீஸுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்பும்போது இந்த paruppupodi ரொம்பவே கை கொடுக்கும். அதோட கீரை சாப்பிட மாட்டேன், பருப்பு சாப்பிட மாட்டேங்கிற குழந்தைங்களுக்கு இதை எப்படியாவது கொடுத்துட்டீங்கன்னா உடம்புல கீரை பருப்புகளோட சத்துக்கள் போய் சேரும். இது வந்து ஈஸியாகவும் செய்ய முடியும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் செய்து வச்சுக்கலாம். நிறையா செய்து வைக்கிறத விட அப்பப்போ செஞ்சுக்கலாம். இந்த paruppupodi எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுருக்கோம். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு துணியில் காய வச்சு நிழல் உணத்தில் உணர வச்சு அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா காஞ்சி இருக்குது, வெயிலில் வைக்கக்கூடாது. அடுப்பில் வச்சுருந்த கடாயில் முதல்ல உடச்ச கடலை ஒரு சின்ன கிண்ண அளவு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுறோம். சூடு வரணும், ஏன்னா அது பொரிகடலை ஏற்கனவே பொரிஞ்சு தான் இருக்குது, நல்லா நயத்து போயிருக்கும். அதனால் கொஞ்சம் பொறு பொறுப்பாகிறதுக்காக வறுத்து எடுத்துக்கிட்டோம். திருப்பி அதே கடாயில் சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு, நம்ம பொரிகடலை எவ்வளோ எடுத்தோமோ பொட்டுக்கடலை அதே அளவுக்கு எடுத்து நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுக்கிறோம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில், லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. அப்போ தான் கலர் ஒன்று போல் வறுபடும். இப்போ நம்ம சிறுபருப்பை வறுத்து எடுத்துட்டோம். நல்லா வாசனை வருது. வாசனை வரந்து பொன் வறுவலாக வந்த உடனே பொட்டுக்கடலை வச்சுருக்கிறதோட இந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பொரிகடலை, சிறுபயிறு, சிறு பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்புன்னு எல்லா பருப்பும் சேர்த்துருக்கோம். ஒரு சிலர், நானே கூட ஒரு சில சமயங்களில் வெறும் உளுந்தம்பருப்பும் பாலக்கீரையும் வச்சு பருப்புப்பொடி பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ உளுந்தம்பருப்பு ஏன் தனித்தனியாக வறுக்கிறோன்னா ஒவ்வொன்றுக்கும் வறுபடுற தன்மை மாறுபடும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்தோன்னா கடலைப்பருப்பு வறுபடாது, சிறுபருப்பு வறுபட்டுரும். அதனால் ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வறுக்கிறது தான் எப்போவுமே நல்லது. இப்போ இதுவும் கலர் மாறாமல் நல்லா வாசனை வர்ற மாதிரி, அதாவது முறுக்கு, கை முறுக்குக்கெல்லாம் நம்ம வறுப்போம் இல்லையா, பருப்பொடிக்கு எப்படி எந்த பக்குவத்தில் வறுப்போமோ அதே தான். ஏன்னா இதுவும் ஒரு பரு வகை பருப்பொடி தான்.
கீரை சாப்பிட மாட்டேங்கிற குழந்தைங்களுக்கு, பருப்பெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு வரப்பிரசாதம் தான். இப்போ பாருங்கள், நல்லா பொன் வறுவலாக வறுத்து அதையும் ஆற வச்சிட்டோம். இப்போ துவரம் பருப்பை சேர்த்துக்கிட்டோம். எல்லா பருப்பும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் குழந்தைங்க எது சாப்பிடலையோ அந்த பருப்பை சேருங்க. இல்லை எது விருப்பமாக சாப்பிடுவாங்களோ அந்த பருப்பை மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். நம்ம இஷ்டம்தான். இது நல்ல ஆரோக்கியமான ஒரு பருப்பு பொடி. கீரையும் சேர்ந்துருச்சு, பருப்புகளும் சேர்ந்துருச்சு. இதோட நம்ம வந்து மிளகாயவே போடாமல் வெறும் மிளகு போட்டு செய்யலாம். இப்போ துவரம் பருப்பும் நல்லா வறுபட்டு கலர் மாறி வாசனை நல்லா வந்துருச்சு. இப்போ அதையும் பருப்புகளோட ஆற வச்சிட்டோம். கடலைப்பருப்பு ஒன்று தான் மிச்சம் இருக்குது, அதையும் இப்போ நம்ம வறுத்துடலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் எல்லாத்த விட கொஞ்சம் கனமானது, மற்றதை விட கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். ஆனால் சட்டி சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வறுபட ஆரம்பிச்சிரும். நம்ம இந்த பருப்பு பொடி செய்யும்போது, அதாவது பருப்புகள்லாம் வறுக்கும்போது வேறு எந்த வேலையும் வச்சுக்கக்கூடாது. கவனமாக ஒரே மாதிரி வறுத்தாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் கருப்பாக இல்லாமல் நல்லா எல்லாம் ஒன்று போல் வர்ற மாதிரி வறுத்து விட்டு வாசனை வந்த உடனே எடுத்து பழையபடி பருப்போட சேர்த்துட்டோம். இப்போ மிளகு எடுத்திருக்கோம். மிளகு நம்ம காரத்துக்கு தகுந்தாற் போல் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு மிளகு பிடிக்காது வாசனை, அவங்க மிளகா போட்டுக்கலாம். ஆனால் மிளகாயை விட மிளகு தான் உடம்புக்கு நல்லது. நான் வந்து ரெண்டும் ரெண்டுமா சேர்த்துருக்கேன். மிளகு நல்லா வெடிக்க ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம் ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடவே மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்திருக்கேன். மிளகு நல்லா வெடிச்சிருச்சு, ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதையும் பருப்புகளோட ஆற வச்சிட்டோம். இப்போ எல்லா பருப்புமே நம்ம வறுத்து முடிச்சிட்டோம். இப்போ ஒரு சொட்டு நெய் விட்டுட்டு மிளகாயை நெய்யில் வறுத்துக்கிட்டா பருப்பொடிக்கு வாசனை நல்லா கொடுக்கும். எண்ணெயை விட நெய் நல்லாயிருக்கும். உரித்து வச்சுருக்க வெள்ளைப்பூடு ஒரு ஏழு எட்டு பூண்டு போடலாம். இல்லை ஒரு பெரிய கட்டி முழு பூடை கூட உரித்து நீங்கள் போட்டுக்கலாம். தோலோடு போட்டால் கூட நல்லா தான் இருக்கும், அது உங்கள் இஷ்டம். அதே நெய்யில் மிளகா வறுத்த நெய்யிலேயே வெள்ளைப்பொடியை வறுத்துட்டோம். வறுத்து அதையும் ஆற வச்சாச்சு. இப்போ ஒல உணர வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா உணர்ந்து காஞ்சிருக்கணும். நல்லா நிழல் உணத்தெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அதை வந்து அந்த பாலக்கீரையை இந்த சட்டியில் போட்டுட்டு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா பெரட்டி வறுத்து எடுக்கிறோம். அந்த நெய்யோட வாசனையில் பாலக்கு வறுபடும்போது நல்ல வாசனையாக இருக்கும்.
பாலக்குக்கு எப்போவுமே நெய் தான் சூட்டாகும். எண்ணெயை விட நெய் தான் நல்லாயிருக்கும். நம்ம சூப்புக்கெல்லாம் நெய்யோ அல்லது வெண்ணெயோ தானே போடுவோம். அதே மாதிரி இதையும் அடுப்பை அணைச்சிட்டு அந்த சூட்டுலேயே நல்லா வறுத்து கொஞ்சம் அந்த தண்ணி பசையெல்லாம் போய் ஒரு ஒருன்னு வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான இந்த பருப்புடிக்கு தேவையான அளவு உப்பை எடுத்து அந்த சூடான சட்டியில் போட்டு உப்பில் இருக்க நீர் பதத்தையும் எடுத்துடுறோம். நல்லா வறுத்து அந்த உப்பையும் இந்த வறுத்து வச்சுருக்க பொருளோடு சேர்த்துட்றோம். எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜார்லேயோ இல்லை கை திருகையிலையோ எதுலைனாலும் பருப்பொடியை திரிச்சுக்கலாம். கட்டி பெருங்காயம் போடணுன்னா முதல்ல நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். நான் தூள் பெருங்காயம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் போல் பெருங்காய பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். பெருங்காயம் நல்லா தூக்கலாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் பருப்பு பொடி, வயிற்றுக்கும் நல்லது. வெள்ளைப்பூடு மிளகெல்லாம் இருக்கு, ஜீரகம்லாம் இருக்கிறதுனால வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. எல்லாரும் தாராளமாக சாப்பிடலாம், பயம் இல்லாமல். இப்போ ஆறுன பருப்பு இந்த பொருள் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா கரண்டியால் கிண்டி விட்டு, ரொம்ப நைஸாக இருக்க வேண்டாம், ஒட்டும். நெய் போட்டும்போது தட்டில் ஒட்டும். லேசாக ரவையை விட இன்னும் கொஞ்சம் த நைஸை விட கொஞ்சம் கூட பருப்பொடி பண்ணிட்டிங்கன்னா சாதத்தோடு நல்லா கலந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு பொடியை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான இந்த பருப்பு பொடியை கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.